Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி முடி உதிர்வதை ஸ்டாப் பண்ணுறதை பற்றி தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 3 பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பவுலில் வந்து நெக்ஸ்ட் பவுலில் வந்து நான் வெந்தயம் ஊற வச்சு அது முளை கட்டினதுக்கப்புறம் அதை அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து வீக்லி ஒரு 3 டைம்ஸ் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன். ஹேரில் அப்ளை பண்ணையில் வந்து நீங்கள் சும்மா அப்படி மேலோட்டமாக அப்ளை பண்ணக்கூடாது. ஒவ்வொரு ஹேராக எடுத்து உங்கள் தலையில் நல்லா படுற மாதிரி, இந்த முடியோட வேரில் நல்லா படுற மாதிரி, அந்த ஈரெல்லாம் அப்படி தலையில் அப்படியே இறங்குற மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். சும்மா அப்படி எண்ணெய் தேய்க்கிற மாதிரி தலையில் மேலோட்டமாக நீங்கள் அப்ளை பண்ணிடக்கூடாது. நம்ம தலையெல்லாம் இப்படி முன்னாடி எடுத்து போட்டுட்டு நல்லா இப்படி கையில் ஊற்றிட்டு நல்லா இப்படி நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி நம்ம முடியை நல்லா மசாஜ் பண்ணணும். அப்போ தான் நம்ம வேரில் அந்த சாரெலாம் இறங்கும். அப்போ தான் நம்ம முடி உதிர்வதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தால் தான் இந்த முடி உதிர்வதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் வந்து ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு முடி வந்துகிட்டே இருக்கே அப்படின்னா, நீங்கள் ஆரம்பத்தில் அப்படி யூஸ் பண்ணிட்டு வரலே உங்களுக்கே அதோட எப்படி அதோட பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது நீங்களே அதை தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வெந்தயம் வந்து நம்ம முடி ஹேரை வந்து ரொம்ப சைனிங்காக வச்சுக்கும். வெங்காயமும் நம்ம முடியை நல்லா வலுவாக வச்சுருக்கும், ஸ்ட்ராங்காக. அதனால உங்கள் முடிவுக்கு இது வந்து ரெண்டுமே நல்லது தான். நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கையில் வந்து முந்திலாம் சுடுதண்ணியில் தான் சேக்கா போட்டு குளிப்பாங்க. அதனால் சுடுதண்ணியும் நம்ம ஹேருக்கு நல்லது தான். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.